அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வல அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானவு தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நமக்கு ஏற்படும் சில பிரச்சனைகள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கும். மனம் விட்டு பேசினால் தீர்ந்துவிடும் என நாம் பேச போய் சில விஷயங்கள் இன்னும் பெரிய சண்டையில் போய் முடிந்துவிடும். அதேபோல் ஒருவரிடம் மிக முக்கிய காரியம் நமக்கு ஆக வேண்டி இருக்கும். நாம் அவரிடம் பேசும் பேச்சை பொறுத்து தான் நம்முடைய அந்த காரியம் நிறைவேறும். அடுத்து நல்ல வேலை கிடைக்க, பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கணும்னா அதற்கான இன்டர்வியூ மிக நுணுக்கமாக இருக்கும். அவர்கள் கேட்கும் நுணுக்கமான கடினமான கேள்விகளுக்கு அவர்கள் திருப்திப்படும் வகையில் நாம் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்படி பதில் சொன்னாதான் அந்த வேலை நமக்கு கிடைக்கும். நல்லா படித்தவங்க கூட இதில் தோல்வி அடைந்து விடுவார்கள். அவர்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் குறைந்த சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருப்பாங்க. நான் இப்போ சொன்ன அனைத்து விஷயங்களுக்கும் நம் பேச்சு மிக முக்கியம். நாம் பேசும் பேச்சின் மூலம் நமக்கு காரியம் ஆக வேண்டி இருக்கும். நம்முடைய பேச்சை அவர்கள் விளங்க வேண்டும், அவர்களை கவர வேண்டும். இதற்கு வேண்டி கேட்கக்கூடிய சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். வேலை வேண்டி செல்பவர்கள், எக்ஸாம் எழுத செல்பவர்கள், தேர்வில் வெற்றி பெற நல்ல வேலை கிடைக்க இந்த துவாவை ஓதலாம். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்கும். நம்மை ஏதோ ஒரு வகையில் தவறாக புரிந்து கொண்டிருப்பார்கள். நம்முடைய தரப்பில் இருக்கும் நியாயத்தை நாம் எடுத்து சொல்லி ஆக வேண்டும். அதை அவர்கள் உணரவும் வேண்டும். இந்த மாதிரி நேரத்திலும் இந்த துவாவை ஓதலாம். மலையளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த துவா ஓதுவதின் மூலம் கடுகளவு ஆகிவிடும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் துவா, வெற்றியை கொடுக்கும் துவா. எகிப்து நாட்டை ஆண்ட ஃபிர்அவுன் ஒரு மிக பெரும் கொடுங்கோலன், மோசமான அரசன். பணபலம் படைபலம் என அனைத்தும் அவன் கையில் உள்ளது. இறை மறுப்பாளன். அவனிடம் போய் அல்லாஹ்தான் இறைவன், அவன்தான் அனைவருக்கும் கடவுள் என்ற ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொல்ல வேண்டும். சாதாரணமாக இதை அவரிடம் சொல்ல முடியுமா? இது எடுபடுமா என அறிந்துதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் இந்த துவாவை கேட்டார்கள். இந்த துவாவை ஓதி அவர்கள் ஃபிர்அவுனிடம் சென்றார்கள். மிகவும் தைரியமாக பேசினார்கள். அதன்படி அல்லாஹ் சுபானவு தஆலா அவர்களுக்கு வெற்றியையும் கொடுத்தான். அந்த வெற்றியை இன்றளவும் வரலாறு பேசுகிறது. மிக பெரும் ஒரு வெற்றி நமக்கும் கிடைக்க வேண்டும் என விரும்புபவர்கள் இந்த துவாவை ஓதுங்க. அந்த துவாவை இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ரப்பிஷ்ரஹ்லி சதுரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
ரப்பிஷ்ரஹ்லி சதுரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறைவனே, எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக. என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக. என் நாவிலுள்ள முடிச்சையும் அவிழ்ப்பாயாக. என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. உங்கள் வீட்டில், ஒரு இடத்தில், ஒரு சபையில் என உங்கள் பேச்சு எடுபட அவர்கள் புரிந்து கொள்ள இந்த துவாவை ஓதலாம். ஞாபக சக்தி அதிகரிக்க இந்த துவாவை ஓதலாம். சில பிள்ளைகளுக்கு சரியா பேச்சு வராது, அவர்களுக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுக்கலாம். ஞாபக சக்தி அதிகரிக்க, தேர்வில் வெற்றி பெற, நல்ல வேலை கிடைக்க, சிறந்த பேச்சாளராக உருவாக, உங்க சொல் எடுபட எல்லாத்துக்கும் இந்த துவா ஓதலாம். இந்த துவா உங்களை ஒரு சிறந்த வெற்றியாளராக உருவாக்கும், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆழமாக பொருள் உணர்ந்து மனசார ஓதுங்க. எல்லா இடத்திலும் உங்கள் பேச்சு எடுபடும். இந்த உலகமே உங்கள் வசப்படும் இன்ஷா அல்லாஹ். பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் கேட்டதன்படி அமல்களை செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.